Tiruvallur மாவட்டம் திருத்தணி திருவாலங்காடு கூட்டுறவு சர்க்கரை ஆலையினை மேம்படுத்துவதை குறித்து மாண்புமிகு சுற்றுலா மற்றும் சர்க்கரை துறை அமைச்சர் ரா. ராஜேந்திரன் கள ஆய்வு மேற்கொண்டார். திருவள்ளூர் அடுத்த திருவாலங்காடு திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலை 40 வருடம் காலம் பழமையானது. இந்த சர்க்கரை ஆலையை ஆய்வு செய்வதற்காக சுற்றுலாத்துறை அமைச்சர் மற்றும் சர்க்கரைத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், அரசின் முதன்மை செயலாளர் அபூர்வா, திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர், சட்டமன்ற உறுப்பினர்கள் திருவள்ளூர் விஜய் ராஜேந்திரன், திருத்தணி எஸ். சந்திரன் ஆகியோர்கள் கள ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் சர்க்கரை ஆலையில் விவசாயிகளுடன் கருத்து கணிப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய சர்க்கரைத்துறை அமைச்சர் தெரிவிக்கையில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு துறைகளும் முன்னேற்றம் அடையும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், அதன் அடிப்படையில் திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலை மேம்படுத்துவது குறித்து கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதாகவும், மேலும் கரும்பு விவசாயிகள் ஆலையினை மேம்படுத்துவதால் காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய 3 மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகள் கரும்பு குறித்து பயன்பெறுவது குறித்தும், வெட்டுக்கூலி குறித்தும், மானியம் குறித்தும், கரும்பு அரவை அக்டோபர் மாதத்திலே துவங்குவது குறித்து விரைவில் நடவடிக்கை எடுப்பதாகவும், திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலை பகுதிகளில் உள்ள பதிவில்லா கரும்புகளை அருகிலுள்ள ஆந்திர மாநில தனியார் சர்க்கரை ஆலைக்கு முறையில்லாமல் எடுத்து செல்வதை தடுக்கவும், அதனை பதிவு செய்து திருத்தணி சர்க்கரை அரவைக்கு கூட்டுறவு ஆலை எடுத்துக்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என விவசாயிகளுக்கு மாண்புமிகு கரும்பு சுற்றுலா மற்றும் சர்க்கரைத்துறை அமைச்சர் ரா. ராஜேந்திரன் அறிவுரை வழங்கினார்.
70% பேர் நிரந்தரமற்ற கூலிகளாக கேஷுவல் லேபராக இருக்காங்க. இன்னைக்கு
போயிடுது. முத்தரப்பு கூட்டம் பண்ணி இப்போ ஏன்னா விவசாயிகள் அது ரொம்ப பிரச்சனையா இருக்குது. ப்ளஸ் இன்னொரு பிரச்சனைன்னா அட்வான்ஸ் வாங்கிட்டு திரும்பி போறவங்க அட்வான்ஸ் கொடுத்துன்னு வரமாட்டேன்றாங்க. நான் 3,10,000 அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன். நானும் பாபா எடுத்தவரும் 6 லேக்.
வரும்னு இன்றைய அரசினுடைய முதன்மை செயலாளர் மேடம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி புன்னகை சிசிஎஸ் 12.8% ரெக்கவரி வரும்னு சொல்லியிருக்கிறாங்க.